முக்கிய செய்திகள் செய்திகள் சைதாப்பேட்டை என்பது பல்வேறு வரலாற்றுகளை தொடர்ந்து எழுதிக்கொண்டிருக்கின்ற ஒரு புண்ணிய பூமி நான் ஒரு காலத்தில் நின்று வென்ற தொகுதி எனக்காக என்று இயக்கத்தில் ஒரு அத்தியாயம் எழுதப்பட வேண்டுமானால் அது தான் ஆரம்பிக்கப்பட வேண்டும் ஏனென்று கேட்டால் இந்த நிகழ்ச்சியை ஒரு சிறப்பு நிகழ்ச்சியாக ஒன்றாம் தேதி தமிழகம் முழுவதும் நம்முடைய என்ஆர் இளங்கோ அவர்கள் ஒரு பயிற்சி பாசறையை காணொலி மூலம் தெரிவிக்க இருக்கிறார்கள் ஆனால் அதற்கு முன்னாலே ஒரு ஸ்பெஷல் லொக்கேஷன் சிறப்பு நிகழ்ச்சியாக சைதாபேட்டைக்கு கொடுக்கப்படுகிறது சொன்னால் அதில் ஒரு அர்த்தம் இருக்கு ஏனென்று கேட்டால் எந்த காலத்தில் தேர்தல் தேர்தலை தேர்தல் சிறப்புரையை தொடங்கினாலும் பரப்புரையை தொடங்கினாலும் ஆரியர் அன்பு தலைவர் நம்முடைய நினைவில் வாழ்வ கலைஞர் அவர்கள் இந்த சைதலியும்தான் தோங்குவார் எப்போதும் சைதாப்பட்ட என்பது கழகத்தினுடைய மாண்புகளுக்கு சிறப்புகளுக்கு ஒரு பிறப்பிடமாகவே திகழ்ந்திருக்கிறது என்னுடைய அன்புக்குரிய நண்பர்கள் சைதை ஸ்ரீதர் அவர்களும் அண்ணன் புருஷோத்தம் அவர்களும் தம்பி கிட்டு அவர்களும் நான் சம்பந்தம் போன்ற முன்னணி தலைவர்களும் இந்த பகுதியிலே வாழ்ந்து மறைந்த இடம் கழகப்பணி ஆற்றிய இடம் அந்த இடத்தில் இன்றைக்கு சிறப்பாக இந்த நிகழ்ச்சி அன்பு தம்பி சுப்பிரமணியம் அவர்கள் மேயர் சுப்பிரமணியம் அவர்கள் தலைமையில் நடக்கிறது இல்லை அன்பு தம்பி சட்டப்பேரவை உறுப்பினர் முன்னிலை அவர்கள் முன்னிலை வைக்கவும் அன்புக்குரிய தம்பி என்ஆர் இளங்கோ அவர்கள் பயிற்சி பாசறவை நடத்தவும் இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்றுக்கின்ற தம்பி லெனின் போன்றவர்கள் பாராளுமன்ற என்னுடைய அன்புக்குரிய அண்ணன் தங்க பாண்டியன திருமகள் தமிழச்சி தங்க அவர்களும் தம்பி குணசேரன் அவர்களும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் கணபதி அரவிந்த் ரமேஷ் எம் பிரபாகரன் ராஜா ஆகியோர் அன்பு தம்பிகளும் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்கவும் இந்த நிகழ்ச்சி இன்று தொடர்ந்து நடைபெற இருக்கிறது இந்த நிகழ்ச்சியை பொறுத்தவரை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மிக முக்கிய தொகுதியாக இருக்கின்ற தென் சென்னை நாடாளுமன்ற தொகுதி பக்கத்தில் இருக்கின்ற ஸ்ரீபெரும்புதூர் நாடாளுமன்ற தொகுதி இது இரண்டுக்கும் இருக்கின்ற பாக முகவர்கள் பெற்ற பயிற்சியை விட மேலும் இறுதிக்களத்துக்கு செல்கின்ற ஒரு பயிற்சியை இந்த பாசறையிலே அன்பு தம்பி இளங்கோ அவர்கள் நடத்திருக்கிறார்கள் இளங்கோ அவர்களுடைய பயிற்சியால் தமிழகம் முழுதும் இன்றைக்கு நாற்பது தமிழகமும் புதுச்சேரியும் நாற்பதுக்கும் நாற்பது என்ற வெற்றி பெற இருக்கிறது என்று சொன்னால் அது மிக மிகையாகாது இதற்கு முன்னால் அப்படி நடக்கிறது இல்லை ஆனால் இந்த முறை அன்பு தலைவர் தளபதி அவர்கள் இளவங்கோவுக்கு இதை ஒரு ஸ்பெஷல் ஒரு மிக முக்கிய சிறப்பு பொறுப்பாகவே அதை அளித்து எப்படியாவது நம்முடைய தோழர்கள் ஒட்டுமொத்தமாக தேர்தலுடைய நுட்பங்களை எப்படி ஒவ்வொரு தேர்தலுடைய நுட்பங்களை நம்முடைய தோழர்கள் கற்றுக்கொள்ள வேண்டுமோ அந்த அளவுக்கு கற்றுக் கொடுப்பதற்கு அவர்கள் சின்ன குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுப்பதைப் போல நிகழ்ச்சிகளை நடத்தினார் எல்லா நிகழ்ச்சிகளும் நடைபெற்ற எல்லா இடத்துலையும் நடைபெற்றது ஆனால் சைதாபேட்டேலாம் அஞ்சு நடைபெற்றிருக்கு ஏன் தொகுதியில் ஒன்றே ஒன்று தான் நடந்தது அது கூட வித் கிரேட் டிஃபிகல்ட்டி அவரை கூட்டம் மதுரை வாயில் கணபதி நச்சரிப்பு பண்ணி அவர் ஒரு ஆளை ஒரு தடவை கூப்பிட்டுறல்ல கணபதியை அவருக்கு எப்போ விடவே மாட்டார் ஏதாவது ஒன்று இல்லை எப்படி இருந்தாலும் அவர் தான் அஞ்சு ஆறு போட்டிருக்கணும் ஏன்னா அவருக்கு வழக்கமாக அவர் அந்த மாதிரி கேரக்டர் உள்ளார் அது எப்படி ஒன்றோட விட்டார் எனக்கு தெரியல அந்த அளவுக்கு மிகச்சிறப்பாக நம்முடைய தென்சென்னை தொகுதியிலே பரப்புரைகளும் சிறப்புரைகளும் கருத்துரைகளும் வழங்கப்பட்டிருக்கிறது நிச்சயமாக மிகப்பெரிய வெற்றி உங்களுக்கு காத்திருக்கிறது என்பதை மட்டும் சொல்லி என்னுடைய ரிசல்ட்டு ரொம்ப நேரம் நைட்டு பன்னெண்டு மணி ஆகிடும் அதனால் நீங்கள் சீக்கிரம் என் ரிசல்ட் வரும்னு நினைக்காதீங்க முப்பது ரவுண்டு ஒன்று ரெண்டு இல்லை உங்களுக்கு பதினஞ்சு ரவுண்டு பதினாறு ரவுண்டு ஒரு தொகுதி மட்டும் நம்முடைய தம்பி அன்பு அரவிந்த ரட்டும் மட்டும் முப்பது தடவை வரும்னு நினைக்கிறேன் என்னுடைய மொட்டு மொத்தமாக முப்பது தொகு முப்பது ரவுண்டு வரும் வேண்டியிருக்கும் அதனால் மெதுவும் உனக்கு அவசரப்படாமல் நல்லா போய் தூங்கிட்டு நைட்டு பத்தப்போ ஒரு மணிக்கு மேலே இன்றைக்கு தென்சென்னை தொகுதியெல்லாம் என்னை ரிசல்ட் எல்லாம் பார்த்துட்டு முதல்ல போய் தூங்கிட்டு களைப்பாரிட்டு நைட்டு டிவி ஓப்பன் பண்ணி பாருங்கள் அது நிகழ்ச்சி எல்லா விட்டியும் மறுநாள் சொல்லுவாங்க இது தான் வழக்கமாக நடக்கும் ஆக அந்த நிகழ்ச்சியில் மிகப்பெரிய வெற்றியை பெற இருக்கிறோம் என்பதை தெரிவித்து நாற்பதுக்கும் நாற்பது நாம் அடைவோம் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன் வணக்கம்